வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி. இப்போ நம்ம விழாக்காலங்கள் தொடங்கிருச்சு. விழாக்காலங்கள் அப்படின்னாலே நம்ம நவராத்திரி தான். நவராத்திரி அப்படின்னாலே எல்லாருக்கும் கொண்டாட்டம் தான். அதுவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்வீட் செஞ்சு எல்லாருக்கும் நம்ம கொடுப்போம் இல்லைங்களா? அதில் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். குழந்தைங்க, பெரியவங்க இந்த மாதிரி கொண்டாடுற ஒரு நவராத்திரிக்காக இன்றைக்கி நான் சூப்பரான ஒரு ஸ்வீட்டாக பண்ண போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி பாயாசம் தான் பண்ண போகிறேன். அதுவும் நம்ம நெஸ்லே மில்க் மெய்டு வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த பாயாசத்தை பண்ண போகிறோம். சுவையாகவும் சூப்பராகவும் இருக்கும். வாங்க நம்ம பாயாசம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம எப்பவுமே நம்ம நெஸ்லே மில்க் மெய்டை வச்சு ஒரு ஸ்வீட் பண்ணுறோம் அப்படின்னா அதை பார்க்கும்போதே க்ரீமியாக ரிச்சாக இருக்கும். அது இல்லாமல் எமேசியாக இருக்கும். அதோட சுவை பார்த்தீங்கன்னா டெலிசியஸாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நம்ம பால் ஊற்றிக்கலாம். இப்போ அரை லிட்டர் பால் ஊற்றுறோம் அப்படின்னா அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் நமக்கு பிரியாணி ரைஸ் வந்து நல்லா வேகும். இப்போ பால் வந்து கொஞ்சம் நல்லா பால் வாடை போகிற வரைக்கும் நல்லா காய்ச்சணும். பால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பிரியாணி அரிசியை வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி குழஞ்சி வெந்துடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து அந்த சர்க்கரை வந்து கொஞ்சம் கரைகிற வரைக்கும் நம்ம வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நம்ம நெஸ்லே மில்க் மேட் சேர்த்துக்கலாம். நெஸ்லின் மில்க் மேடை சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு டெலிஷியஸாக இருக்கும். அது இல்லாமல் அந்த ஸ்வீட்டை பார்க்கும் போதே ஒரு அழகாகவும் திக்காகவும் இருக்கும். பாருங்கள், சூப்பராக அமேசிங்காக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம நெஸ்லின் மில்க் மேடை சேர்த்த உடனே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பாயாசம் அப்படின்னாலே ஒரு சாரப்பருப்பு கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி வறுத்து நம்ம சேர்த்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்தெடுத்த முந்திரியை இதில் சேர்த்துருவோம். இன்றைக்கி நம்ம நவராத்திரிக்காக சூப்பரான நெஸ்லின் மில்க் மேடை வச்சு சூப்பரான ஒரு பாயாசம் பண்ணியிருக்கோம். பாருங்கள், எமேசிங்காக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் இந்த மாதிரி எமேசிங்கான ரெசிபிகள் நம்ம மில்க்மேட் வெப்சைட்டில் இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபிகளை செஞ்சு பார்த்துட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.